அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina classes. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை பற்றி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய தந்தையான ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மனுடைய மறைவுக்கு அப்புறமா தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாஞ்சாலக்குறிச்சியோட பாளையக்காரர் ஆறாங்க. அப்போ அவர்களுடைய வயது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முப்பது வயது. ஸோ புதுசாக ஒருத்தவங்க வந்து பாளையக்காரராக நியமிக்கப்படுறாங்க, அரியணை ஏறுறாங்க அப்படிங்கிறப்போ அவங்கள பற்றி ஆங்கிலேயர்கள், அவங்க ஆங்கிலேய நிர்வாகிகளாக இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க அவங்கள வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜேம்ஸ் லண்டன் மற்றும் கொலின் ஜாக்சன், ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் ஆங்கில நிர்வாகிகளாக இருக்காங்க. இவங்க வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஒரு அமைதி மனப்பான்மையை கொண்டவர் அப்படின்னு தான் வந்து அவங்களோட எண்ணமாக வந்து இருந்திருக்கும். ஸோ இதற்கிடையில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கும். ஸோ இந்த ஒப்பந்தம் யார் யாருக்கும் இடையில அப்படின்னா மைசூர் சுல்தான் மற்றும் நவாபுக்கிடையே ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த கர்நாடக பகுதியினுடைய மொத்த வரி வசூலிக்கிறது எல்லாமே கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட வந்து அதோடைய உரிமை ஃபுல்லாகவே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கிழக்கிந்திய கம்பெனி எல்லா வரியையுமே மொத்தமாக வசூலித்தாலுமே வரி வருவாயில் ஆறில் ஒரு பங்கை வந்து நவாபுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அவங்களுடைய செலவுகளை சமாளிக்கிறதுக்கும் கொடு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒப்பந்தத்தின்படி நியமிச்சிருந்திருப்பாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கர்நாடக பகுதியில் இருக்கிற பாளையக்காரர்கள் எல்லார்கிட்ட இருந்துமே வரியை வசூலிக்கிறதுக்காக அங்கே வந்து கலெக்டர்களை வந்து ஆங்கிலேயர்களாக வந்து நியமிப்பாங்க. ஸோ அந்த கலெக்டர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாளையக்காரர்கள் கிட்ட இருந்து வரியை வந்து வருவாயாக வசூலிப்பாங்க. ஸோ இந்த கலெக்டர்கள் எல்லாருமே எப்படி இரு இருந்தாங்க அப்படின்னா, வரியை வசூலிக்கிறதுக்கு வந்து பாளையக்காரர்களை ரொம்ப அவமானப்படுத்தி, ஒருவேளை அவங்க வரி கொடுக்கல அப்படின்னா அவங்க கிட்ட படைகள் எல்லாம் அனுப்பி சண்டை போடுற மாதிரி, இந்த மாதிரி நிறைய மோதல்களாக தான் கலெக்டர்கள் வந்து பாளையக்காரர்கள்கிட்ட வச்சுருந்தாங்க. ஸோ இப்படி தான் கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயர்களுக்குமே வந்து மோதல் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். கட்டபொம்மன் வந்து நில வருவாய் பாக்கி வச்சுருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டின் படி பார்த்தோம் அப்படின்னா மூணாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்கள் வந்து அவங்க வந்து செலுத்த வேண்டியதாக பாக்கி இருக்குது. ஸோ இந்த பாக்கியை யார் இப்போ வசூலிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கலெக்டராக இருக்கக்கூடிய ஜாக்சன் வந்து வசூலிக்க போகிறாங்க. ஸோ இந்த பாக்கியை வந்து வசூலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ ஜாக்சன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இராணுவத்தை அனுப்பி நம்ம வசூலிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய முதல் எண்ணமாக இருக்குது. ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியல அப்படின்னா இராணுவத்தை அனுப்ப முடியலை. எதனால் அப்படின்னா சென்னை மாகாணத்தில் வந்து அவங்களுக்கு அனுமதி வழங்கப்படலை. அதனால் என்ன பண்ணல அப்படின்னா அவங்க இராணுவத்தை அனுப்பலை. ஸோ அதற்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து ஜாக்சன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா kattabomman வந்து என்னை சந்திக்கணும், ராமநாதபுரத்தில் என்னை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கட்டளை வந்து போடுறாங்க. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்கள்ல எல்லாமே ஜாக்சன் அவர்கள் வந்து அந்த இடங்களுக்கெல்லாம் வருகை புரியுறாங்க. ஸோ அப்போ எல்லாமே kattabomman வந்து ஜாக்சனை சந்திக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த எல்லா முயற்சிகளுமே தோல்வியில தான் முடியுது. வேற எந்த இடத்துலையுமே kattabomman ஐ வந்து ஜாக்சன் வந்து சந்திக்கவே இல்லை. எல்லா இடத்துலையுமே வந்து மறுத்துடுறாங்க. ஸோ இறுதியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா kattabomman வந்து ராமநாதபுரத்துலேயே ஜாக்சனை சந்திச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ அது என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொன்பது செப்டம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் தான் ராமநாதபுரத்தில் வச்சே ஜாக்சனை வந்து kattabomman அவர்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா சுமார் ஒரு மூன்று மணி நேரமாக வந்து kattabomman ஐ வந்து நிற்க வச்சே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் ஒரு பாளையக்காரர் தான் அப்படிங்கிறதுனால அதற்கான மரியாதை கூட கொடுக்காம அவங்கள வந்து நிற்க வச்சே பேசி அவமானப்படுத்தி இந்த மாதிரி தான் நடத்துனாங்க. ஸோ ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்திக்கிறதுக்கு kattabomman மட்டும் இல்லை, அவங்களோட அமைச்சரான சிவசுப்பிரமணியனாருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கூட சேர்ந்து போயிருந்திருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல kattabomman நடத்தின விதமாக இருக்கட்டும், அந்த இடத்துல நடக்கிற மற்ற நிகழ்வாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்தையும் வச்சு அங்கே வந்து ஏதோ ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்த kattabomman என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ kattabomman வந்து ராமநாதபுரத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு உதவி பண்ணவங்க யார் அப்படின்னா ஊமத்துரை அவர்கள். ஸோ ஊமத்துரை தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களோட ஆட்களோட ராமநாதபுரம் கோட்டைக்குள்ளே வந்து kattabomman தப்பிக்கிறதுக்கு வந்து உதவியாக இருந்திருப்பாங்க. ஆனால் சிவசுப்பிரமணியனார் வந்து அங்கே தப்பிச்சிருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கள என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா சிறை பிடிச்சிருந்திருப்பாங்க. இதே நேரத்தில் ராமநாதபுரம் கோட்டை வாசலில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு மோதல் வந்து நடந்திருந்திருக்கும். அந்த மோதலின் விளைவாக லெப்டினன்ட் கிளார்க் அப்புறம் ஒரு சில பேர் அவங்க வந்து கொல்லப்பட்டிருந்திருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அமைச்சர் மட்டும்தானே அங்கே இருந்தார், kattabomman தப்பிச்சு போயிட்டார் இல்லையா? ஸோ அந்த அமைச்சரை மட்டும் அவங்க வந்து சிறை பிடிச்சு வச்சுருந்துருப்பாங்க. இங்கேருந்து தப்பிச்ச kattabomman என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சிக்கே வந்து போயிருந்திருப்பாங்க. பாஞ்சாலங்குறிச்சிக்கு போனதுக்கு அப்புறமா kattabomman என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கலெக்டர் ஜாக்சன் வந்து அவங்க கிட்ட இப்படி நடந்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே வந்து சென்னை மாகாணத்தில் கவுன்சிலுக்கு வந்து முறையிடுவாங்க. அப்படி அவங்க கிட்ட முறையிட்டதின் விளைவாக என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு குழு, விசாரணை குழு வந்து நியமிப்பாங்க. ஸோ அந்த குழுவில் வந்து மூன்று பேர் உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னா வில்லியம் பிரவுன், வில்லியம் ஓரம் மற்றும் ஜான். ஸோ இவங்க மூணு பேருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த விசாரணை குழுவுடைய உறுப்பினர்களாக இருப்பாங்க. kattabomman என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விசாரணை கவுன்சில் முன்னாடி ஆஜராகி அந்த நிகழ்வை எடுத்துரைச்சாங்க அப்படின்னா இதை பற்றின விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாகாணம் தரப்புல இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த முடிவை வந்து எடுத்திருந்திருப்பாங்க. இதே நேரத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாருங்கள். கவர்னர் எட்வர்ட் கிளைவ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இவங்க வந்து சென்னை மாகாணத்தினுடைய கவர்னர். அவங்க வந்து சிவசுப்பிரமணியனாரையும் விடுதலை செஞ்சிருந்திருப்பாங்க. கலெக்டர் ஜாக்சன் மேலே இப்படி ஒரு புகார் வந்ததுனால அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சு அப்போ அந்த மூன்று பேர் கொண்ட குழு இருக்கு இல்லையா, அந்த குழுவோடைய கூட்டம் வந்து கூடுது. ஸோ இதற்கு முன்னாடி kattabommanுமே வந்து ஆஜராகிறாங்க. ராமநாதபுரத்தில் தனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து அவங்க கிட்ட விவரித்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விசாரித்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, kattabomman வந்து குற்றமற்றவர் அப்படின்றத நிரூபித்து kattabomman குற்றவாளி கிடையாது அப்படிங்கிறத வந்து ஒத்துக்கிறாங்க. ஜாக்சன் தான் இதற்கு காரணம் அப்படின்றத கண்டுபிடிச்சு ஜாக்சன் வந்து இப்போது பணியிலிருந்தே வந்து நீக்கிடுறாங்க. அந்த பாளையக்காரர் பகுதிக்கு புதுசாக ஒரு கலெக்டராக யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா லூஷிங்டன் அவங்கள தான் வந்து புது கலெக்டராக வந்து நியமிக்கிறாங்க. ஸோ இறுதியாக kattabomman செலுத்த வேண்டிய அந்த பகோடாக்கள் பாக்கி எவ்வளோ இருந்தது அப்படின்னா ஆயிரத்தி எண்பது பகோடாக்கள் தான் பாக்கியாக இருந்தது. ஸோ இதற்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரியே திருச்சிராப்பள்ளி பிரகடனம் எல்லாமே கொண்டு வந்து மருதுபாண்டியர்களுடைய தலை தலைமையில் வந்து ஒரு குழு வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து திரளுது. ஸோ இந்த கூட்டத்தில் வந்து kattabommanும் பங்கெடுத்துக்கிடணும் அப்படின்னு அவங்க வந்து பெரும் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் kattabomman மருது சகோதரர்கள் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி லூஷிங்டன் கலெக்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து தடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா kattabomman மருதுபாண்டிய சகோதரர்கள் இருவருக்குமான சந்திப்பு வந்து நிகழுது. அந்த சந்திப்பின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இருவரும் ஒன்றாக இணைந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்து போராடணும் அப்படின்றத வந்து முடிவு பண்ணுறாங்க. இதற்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடணும் அப்படின்னா சிவகிரி பாளையம் வந்து போராடுறதுக்கு ரொம்பவே ஏற்ற இடமா இருக்கும், பதுங்கி தாக்குறதுக்கு ஏற்ற இடமா இருக்கும் அப்படிங்கிறதுனால kattabomman என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிவகிரி பாளையத்தை நோக்கி அவங்களுடைய படையை முன்னெடுத்து வந்து கொண்டு போகிறாங்க. ஆனால் சிவகிரி பாளையம் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரானவங்க கிடையாது. சிவகிரி பாளையம் ஆங்கிலேயர்களுக்காக வேலை செய்கிற பாளையக்காரர்களாக வந்து இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிவகிரி பாளையத்தில் சிவகிரி பாளையத்தை நோக்கி kattabomman அவர்களுடைய படைகள்லாம் வருதுன்றதை தெரிஞ்சுக்கிட்ட கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட இராணுவ படைகள் எல்லாத்தையுமே திரட்டி திருநெல்வேலிக்கு வந்து இராணுவத்தை அனுப்பணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அந்த பிளானை இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். மே மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சென்னை மாகாணத்தினுடைய பிரபுவான வெல்லஸ்லி பிரபு வந்து இந்த ஆணையை வந்து பிறப்பி பிறப்பிச்சிருப்பாங்க. திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை, ஸோ இந்த மூன்று இடங்கள்ல இருந்துமே இராணுவ படை வீரர்கள் எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி எல்லாரையுமே வந்து திருநெல்வேலியை நோக்கி வந்து அனுப்புவாங்க. இப்போ படைகள் எல்லாருமே எங்கே இருக்காங்க அப்படின்னா திருநெல்வேலியை நோக்கி இருக்காங்க. ஸோ இப்போது திருநெல்வேலியை நோக்கி இருக்கிறவங்க அடுத்தது வந்து எப்படி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றை முற்றுகையிடுறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படைகளுக்கு வந்து யார் தலைமை தாங்குறாங்க அப்படின்னா மேஜர் பேனர்மேன் அப்படிங்கிறவங்க தான். திருநெல்வேலிக்கிட்ட இராணுவ படை வீரர்கள் வந்திருக்காங்க இல்லையா, அந்த வீரர்களுடைய தலைவராக வந்து மேஜர் பேனர்மேன் தான் அந்த படைகளுக்கு எல்லாமே தலைமை தாங்கி அவங்களுக்கு கட்டளையிடுற பணி எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கு துணையாக திருவிதாங்கூர் படையினருமே வந்து ஆங்கிலேயர்களுக்கு துணை புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படையோட வந்து இணைகிறாங்க. திருநெல்வேலியில் படை வீரர்கள் எல்லாம் இருக்கும் இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா kattabomman சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்படுது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த எச்சரிக்கை வந்து விடுக்கப்படுகிறது. இந்த எச்சரிக்கையை வந்து kattabomman வந்து மறுத்துடுறாங்க, சரணடைய மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேனர்மேன் வந்து முழு இராணுவத்தையுமே இப்போ திருநெல்வேலியிலேருந்து எங்கே மாற்றிடுறாங்க அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து இராணுவ மொத்தத்தையுமே வந்து மாற்றிடுறாங்க. அப்படி மாற்றினதுக்கப்புறமா இறுதியாக ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி kattabomman உக்கு வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லி பேனர்மேன் வந்து சொல்கிறாங்க. ஸோ kattabomman சரணடையணும்னு பேனர்மேன் கேட்டுக்கிட்டதா யார் போய் kattabomman கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்கனார் அப்படிங்கிறவங்க தான் சொல்கிறாங்க. ராமலிங்கனார் வந்து கோட்டைக்குள்ளே kattabomman கிட்ட பேனர்மேன் வந்து உங்களை சரணடைய சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு தான் போகிறாங்க. இதை kattabomman வந்து மறுத்துடுறாங்க, நான் சரணடைய மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் ராமலிங்கனார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோட்டைக்குள்ளே நுழைஞ்ச அந்த சமயத்தை பயன்படுத்தி கோட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த கோட்டை ரகசியங்கள் எல்லாத்தையுமே சேகரித்து வந்து பேனர்மேன் கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ கோட்டையினுடைய ரகசியங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட பேனர்மேன் என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி அவங்க வந்து உக்திகள் எல்லாமே வகுத்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து முற்றுகையிடுறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா kattabomman வந்து புதுக்கோட்டைக்கு வந்து தப்பிச்சு போயிடுவாங்க. kattabomman ஐ வந்து எப்படியாவது பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்த ஆங்கிலேயர்கள் வந்து அடுத்ததாக என்ன முன்னெடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா kattabomman ஐ பிடிச்சி கொண்டு வர்றவங்களுக்கு வந்து பரிசு அப்படின்னு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. பரிசு அறிவித்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பரிசுக்கு ஆசைப்பட்டு எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை ராஜாக்கள் வந்து kattabomman ஐ வந்து காட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ அதன்படி இறுதியாக என்ன ஆகிறாங்க அப்படின்னா kattabomman வந்து சிறைப்படுறாங்க. kattabomman சிறையில் அடைச்சதுக்கு அப்புறமா kattabomman உடைய அமைச்சர் இருக்காங்க இல்லையா, சிவசுப்பிரமணியனார். ஸோ அவங்கள வந்து செப்டம்பர் பதிமூணு அன்று நாகலாபுரத்தில் வந்து தூக்கிலிடப்படுறாங்க. அவங்கள தூக்கிலிட்டதுக்கு அப்புறமா அக்டோபர் பதினாறு அன்னைக்கு பாளைய மற்ற பாளையக்காரர்கள் எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரோடைய முன்னாடியுமே kattabomman ஐ நிப்பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து விசாரணை கமிஷன்லாம் வச்சாங்க, இவங்க வந்து வரி செலுத்தாமல் ஆங்கிலேயருக்கு எதிராக இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எல்லாமே வச்சு அவங்கள வந்து கேலி செய்கிறாங்க. kattabomman என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே தைரியமாக ஒத்துக்கிட்டு, ஆமாம் நான் தான் இது எல்லாமே செஞ்சேன், என் மேலே தான் விசாரணை கமிஷன் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே சுமத்தப்பட்ட எல்லா குற்றங்களையுமே அவங்க வந்து தைரியமாக ஒப்புக்கொண்டாங்க.
இந்த நிகழ்வுடைய இறுதியாக நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற கயத்தாறில் ஒரு பழைய கோட்டையில் உள்ள ஒரு புளிய மரத்தில் மற்ற பாளையக்காரர்கள் எல்லாரும் இருக்க அவங்களோட முன்னிலையிலேயே kattabomman ஐ வந்து தூக்கிலிடப்படுறாங்க. kattabomman தூக்கிலிட்டதுக்கு அப்புறமா புகழ்பெற்று விளங்கின பாஞ்சாலக்குறிச்சியுடைய பாளையக்காரர்களோட வாழ்க்கையும் வந்து முடிவுக்கு வருது. ஸோ இதுதான் kattabomman அவர்களை பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. டீட்டெயிலாக kattabomman அவர்கள் பற்றின வீடியோ நம்மளோட சேனலில் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. ஸ்கூல் புக்கில் என்னென்ன கண்டென்ட் இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தொகுத்து கொடுத்துருப்போம். டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு குவிக் ரிவிஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் தொகுத்து நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இது எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.